அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் நாற்பத்தாறாவது வசனம்.
அதற்கு நாத்தான்வேல்,
அதற்கு நாத்தான்வேல்,
நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா
நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான்.
என்றான்.
பிலிப்பு அழைக்கிறார். அழைக்கும் பொழுது நாம் சந்திக்க போகிறவர் யாருன்னு கேட்டால் அவர் நசரேயராகி நாசரேத்தூராகி இயேசுன்னு சொல்லும் பொழுது அதுக்கு தான் நாத்தான்வேல் கேட்கிறான், நாசரேத்திலிருந்து ஏதாகிலும் நன்மை வருமா என்று கேட்கிறான். ஏன்னு கேட்டா அந்த நாட்களிலே இந்த நாசரேத்து எப்படி இருந்தது? நாசரேத்து அந்த காலத்துல கிழக்கே பிரயாணம் பண்ணி போகிறவர்கள் தங்குகிற ஒரு இடமாக இருந்தது. ஆகவே அந்த இடம் விபச்சாரம் அதிகமாக இருந்திருக்கிறது, துன்மார்க்கம் அதிகமாக இருந்திருக்கிறது, தீவிரவாத குழுக்கள் அதிகமாக இருந்திருக்கிறது, அங்கே கொடூரமான இருந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, அங்கே புறஜாதிகள் இருந்தார்கள், யூதர்கள் இருந்திருக்கிறார்கள், பலதரப்பட்ட மொழியை பேசின மக்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார். ஆகவே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் விரோதமான காரியங்கள் தான். ஆகவே தான் அதை அறிந்த நாத்தான்வேல் சொல்றார், நாசரேத்திலிருந்து ஏதாகிலும் நன்மை வருமா? அப்படி அந்த ஊர் இருந்திருக்கிறது பாருங்கள். இந்த நாசரேத்திலே தான் நமது அருள்நாதர் இயேசு முப்பது வருஷம் அங்கே வாழ்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு ஊழியத்தை ஆரம்பித்த ஆரம்ப நாட்களிலே அந்த நாசரேத்து ஜெபாலயத்தில் ஒரு அருமையான பிரசித்தி பெற்ற பிரசங்கத்தை பண்ணியிருக்கிறாருங்க. அந்த பிரசங்கத்தை கேட்டவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அதே நேரத்துல இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, யோசேப்புடைய குமாரன் அல்லவா என்று அற்பமாகவும் பேசினாங்க. நாங்க பார்க்கிறோம். ஆண்டவரின் வார்த்தை இவர்களுக்கு இதமாய் ஏற்றதாய் வந்த பொழுது இவர்கள் அதை குறித்து சந்தோஷப்பட்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தின பொழுது இயேசு கிறிஸ்துவை எதிர்த்தார்கள், கொலை செய்யும்படி துணினார்கள் பாருங்க. அப்படிப்பட்ட புறக்கணித்து தள்ளின அந்த ஊர் பெயரைத்தான் தன் பெயரோடு சேர்த்துக்கொண்டு நசரேயனாகிய இயேசு என்று அழைக்கப்பட்டார். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற இயேசு யார் என்று கேட்டால் புறக்கணித்து தள்ளப்பட்டவர்களை, பாவிகளையும் நேசித்து அவர்களை உயர்த்துகிற, அவர்களை பாதாளத்துக்கு தப்புவித்து, ஆக்கினை தீர்ப்புக்கு தப்புவித்து, அவர்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு வர தன் ஜீவனையே கொடுக்க உலகத்துக்கு வந்த ஒரே தெய்வம் நமது ஆண்டவர் இயேசு. ஒருவேளை இங்க புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், குடும்பத்தில் ஆகாதன்னு சொல்லலாம், எத்தனையோ பாவங்கள் மத்தியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். என்னையும் கர்த்தர் உயர்த்துவாரா, என்னையும் நேசிப்பார் என்று கலங்கிருக்கலாம். உனக்காகவே கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் யார் என்றால் தள்ளப்பட்டவர்களை பாதுகாக்கிற நசரேயனாகிய இயேசு.
ஹalleluya, ஹalleluya.